Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருது காலை நினைவாக தனியா நாச்சா. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணன் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்காத்தால் ரத்தினம் கோனார் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது வரவேற்பு வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? பதினொன்னு அஞ்சு ஒண்ணு இந்த மூணு பேர் விளையாண்ட மூணு பேர் வாங்க. பதினொன்னு அஞ்சு மூணு வாங்க. பதினொன்னு அஞ்சு ஒண்ணு அந்த மூணு பேர் வாங்க. மத்த ஆறு மத்த ஆறு பேர் விளையாடுங்க. மத்த ஆறு பேர் விளையாடுங்க. மத்த ஆறு பேர் விளையாடுங்க. மூணு பேர் மட்டும் வாங்க. மூணு பேர் மட்டும் வாங்க. பதினஞ்சு அஞ்சு ஒண்ணு மூணு பேர் மட்டும் வாங்க. அடுத்த சுற்று மாடு வாடி வாசல் முன்னாடி போயிருங்க.
இந்த மாட்டிற்கு
பதினொன்னு அஞ்சு ஒண்ணு மூணு பீஸ் வாங்க.
வடமாடு தலைவர் மதுரை மாவட்ட தலைவர் மகாலிங்க சாமி அவர்களும் அருமை நண்பர் கோமகுளம் அணிக்கு பரிசளிப்பார்.
தம்பி வாங்க.
பரிசு தொகை அண்ணே அண்ணே விடுங்க அண்ணே. சரி சரி இங்கே இருங்க. கொஞ்சம் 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 விடுங்க. சரி கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு பார்த்து அனுசரிச்சு சொல்றாங்க. கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் சொல்லி வேணாம், கமிட்டியாளர் கொஞ்சம் பேசிட்டாங்க.
அப்ப நாங்க இறங்கும் போதே யாரும் மாற்றணியில இருந்து இறங்கி விளையாடாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் மீறி விளையாண்டுட்டு நாளைக்கு அதெல்லாம் இறங்க முடியாது. தம்பி, இருங்க, இறங்க முடியாது.
இந்த மாட்டிற்கு பரிசு தொகை.
ஆறு பேர்.
தம்பி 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 இங்க கேள, தம்பி இங்க கேளியா, கமிட்டியாளர் சொல்றதுக்கு கொஞ்சம் கேட்டு பேசுங்க தம்பியா.
ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப உங்களுக்கு நான் சொன்னது இறங்கும் போது சொல்லிட்டே இறங்க சொல்றேன். மாட்டிலிருந்து இறங்கி வந்தா கண்டிப்பாக முறையில் உட்கார வைக்கப்படும், சப்ஸ்டியூட் இறக்கப்பட சொல்லியாச்சு.
அண்ணே
அண்ணே சரி விடுங்க, பேசிக்கிறோம். உட்காருங்க உட்காருங்க.
சரி தம்பி நல்லா இருக்கியா? கொஞ்சம் பார்த்து பார்த்து சொல்றது கேளுங்க.
ஆறு பேரு ஆறு பேரு ஆறு பேரு ஆறு பேர் விளையாடுங்க. மக்கள் சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க. ஆறு பேர் விளையாட மக்கள் உட்காருங்க, மக்கள் கீழே உட்காருங்க, உட்காருங்க.
விலகிங்க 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 விலகிங்க.
தம்பி எவ்வளவு நம்பர் எவ்வளவு நம்பர் இவங்க ஆறு பேர் விளையாடுன்னு சொல்லிட்டு உட்காருங்க. வாங்க, ஆறு பேர் விளையாடுறோம், உட்காருங்க.
பார்வையாளர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சரவணன் பைனான்சியர் சரவணன் அவர்கள் காலை ஒரு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்கத்தான் ரத்தின கோடார் நினைவுகள் மூலையோடு ஒரு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்று
எந்த
இந்த விழாவிற்கு வருகின்றுள்ள மருதநாட்டு வேங்கைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிபட்டி ராஜ்குமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக மருதுகாலை நினைவாக தனன்யா நாச்சியார் சார்பாக கமுதி பெருங்கலை முத்தையா குரு ஜடாமொழி காலை வாடிவாசல் கொடுத்திருக்க குமாரம் வினோத் நினைவாக அழகை போட்டோகிராபி நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கிறது.
மதுரை கிழக்கு மாவட்டத்தில் மாமன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் சிறுத்தைகளை நடத்தும் வடமஞ்சள் விழாவிற்கு வருகின்றுள்ள மருதநாட்டு வேங்கைகள் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிபட்டி ராஜகுமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
மாட்டு உரிமையாளர் அவன் விளையாடுறது சம்மதமா உங்களுக்கு? ரஞ்சித்துங்க, ஒரு நிமிஷம். மாட்டு உரிமையாளர் அவங்க மாட்டு உரிமையாளர் சரின்னு சொன்னா அவங்க எழுதிக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்ல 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 மாட்டு உரிமையாளர் இருங்க. அண்ணே, சும்மா இருங்க. ரஞ்சித் உரிமையாளர் இருங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இளைஞர்களே எழுச்சி நாயகர் தம்பி கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன்
அண்ணன் சிறுத்தைகனி அவர்கள் நடத்தும்
அண்ணே, ஒரு நிமிஷம் மைக் வச்சுருக்காங்க, சொல்லுங்க. நவீன ஏய்.
பத்து நிமிடங்களுக்கு மாறு மாடு களமிறக்கப்பட்ட ஆறு நிமிடங்கள் முடிவதற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். கிளம்புனா நிறைய பேர் வெளியே மாதிரி இருக்கு. அந்த ஆறு பேர் கொடுங்க. சீரியல் கைதட்டுகள் வீரர்கள்
மதுரை கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் அண்ணன் சிறுத்தை கனி நடத்தும் வடமஞ்சுவிரட்டாவிலிருந்து வருகின்றுள்ள மருத நாட்டு வேங்கையர் கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் மாயாண்டிப்பட்டி ராஜ்குமார் அவர்களும் உடன் வருகின்றுள்ள மனுஷியம் மகன் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக கேட்டு
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சர்வேயர் காலி பைனான்சியர் சரவணன் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்காத்தால் ரத்தினம் கோனார் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
அடுத்த வாரம் வாடிவாசல் மருந்து காலை நினைவாக தமிழியா நாச்சியார் சார்பாக தம்பிக்கு பெருங்கண்ணி முத்தையா கோவில் ஜண்டாமணி காலை குமார வினோத் நினைவாக அழகை Photography நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காலை. எந்த மாடு வாடிவாசல் வந்து வச்சுக்க எந்த மாடு முதலாக அந்த மாடு அறிவிக்கப்படுது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் அரசு நீதி கீழமேடு ஆடு பிரதர்சனங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே சூரிய நேரத்தில் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆற்றல் ஊற்றம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனி ஆட்டா. அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமனக்கு யாரும்
சாலை அழைத்து மரியாதை செய்யப்படுகிறது. கிழக்கு மாவட்டத்தின் மாமன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் சிறுத்தை கனி நடத்தும் வடமஞ்சுவிரட்டாவில் வருகின்றுள்ள சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனந்த் பிரதர்ஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓடு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாழ விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சீட்டி அறியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை ஓட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. வீரர்கள் நேருக்கு நிகர் நீராக, நேருக்கு நேர் நேராக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காலை என எத்தம் என்று பார்த்தாலும் கொட்டோர்கள் ரத்தமானாலும் ஓடி பாபு என்கின்றார் நம் தமிழ் வீரத்தை விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான ஓட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு சிறப்பு பரிசுல பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சுற்றில் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்டத்தில் தலைவர் வி என் எச் மகாலிங்கம் அவர்களும் குலமங்கலம் மணி அவர்களும் வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவேசை வீரர்களின் முகம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வழி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாடுகளை உரிமையாளருக்கு பெருமை செய்கிறவா, பெருமை செய்கிறவா.
தூக்குங்கடா.
சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் ஈர் விளைந்து இயங்கும். வரமில்ல ஆட்டமே மனம் இருந்து போற்றார். ஆட்டங்கள் உருவல்ல, நெஞ்சில் சிறிதும் பலமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால் தமிழனின் மாரட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மிக்சி நம்மளுடைய அருமையண்ணன் ஜீவானன் அவர்கள் வழங்குவார். ஆத்திகுளம் ஜீவானன் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மிக்சியை வழங்குவார். இந்த மாட்டிற்கு பரிசு தொகை அருமையண்ணன் மகாலிங்க பில்டர்ஸும் குடும்பம் மணி நிலா மாட்டு உரிமையாளர் மணி அவர்களும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு வழங்குவார்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது. வெளியில இருந்தா அப்படிலாம் வாங்க முடியாது. நான் முக்கியமா பேசாம இல்லையா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா, வீரர்களா?
நன்கொடை அளித்துள்ளார்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? வட்டம் போட்டு களத்தை திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் உருவ ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர உதைத்த நடு கயிறும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி உன் திமிருக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா கால வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காலம் சந்திரன் சார்பாக ஒரு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். நூற்றி ஒன்று.
தம்பி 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 நீ நீ உங்க
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேல இருந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அண்ணே, இந்த ஸ்டேஜ் முன்னாடி யாரே நிக்கிறீங்க?
நீங்க கிளம்பலாம்.
உங்களது விழா கமிட்டி ஸ்டேஜ் முன்னாடி
நான் வர விஐபிகளுக்கு நாங்க ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்குறோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பின்னால இருக்கிறவாங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
ராமநாதபுரம் மாடு கொஞ்சம் பூரா ரொம்ப வெளில ரொம்ப தூரம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களா வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைத்து கொண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்புங்க, கொஞ்சம் ஒத்துழைப்புங்க. தம்பி நீ கீழே வாயா, எங்க நீங்க உட்கார, கீழே வாயா, கொஞ்சம் கீழே உட்காரியா.
டேய் தம்பி, டேய் இந்த குமார் டீசல் போட்டீங்க, ஊராக டீசல்.
ஏய்
தம்பி ஒரு நிமிஷம்.
தம்பி, தம்பி நீங்க வாங்க, நிக்கிறவங்க கொஞ்சம் கிளம்புங்க. தம்பி அசார் இந்த கூட்டத்தோட அப்படியே நான் மேல பாருங்க, இந்த பக்கம்.
இந்த வடமஞ்சி விழாவிற்கு சிறப்பாக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி நான்கே நிமிடம்.
விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போ போ அப்படியே போங்க, நீ போ, நீ போ, நீ போ, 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 போ,
உற்சாகப்படுத்துங்க.
போ, போ, சாய வாங்க. அண்ணே, தம்பி, யாரு தம்பி? அப்படியே எடுத்துங்க சார், அப்படியே அப்படியே டேய், டேய், தம்பி, டேய், விட கமிட்டி, நீ வா, அப்படியே சாமி கூட கொண்டு போய் அப்படியே எல்லா பேரும் பண்ணி விடுங்க. யார் எல்லா பேரும் அப்படியே அனுப்பிச்சு விடுங்க. கூட அவ்வளோ பேர் போங்க,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் சர்வேர் காலனி பைனான்சியர் சரவணன் காலை மிக துடிப்புடனாக அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுகளை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடக்கத்தான் ரத்தினக்கோனார் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அனுப்பிச்சு விடுங்க சார்.
இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை காலை ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, இன்றைய வீர காலை வரலாறு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீர காலை வரலாறு வெல்வது யார், இல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இன்றைய வீர நாளைய வரலாறு வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டியை வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட ஆண்டுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? சர்வேயர் காலனி பைனான்சியர் சரவணனுக்கு பெருமை சேர்க்கிறதா? முண்டக்கத்தான் ரத்தினக்கோனார் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஒற்றை காலையா ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இது வெளியே கை தட்டுங்க, வெல்வதியா வெல்ல போவதியா? உங்களது கரவோசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட ஆண்டுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, உள்வட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க. வெல்வது யார்? வெல்ல போவது யார்? சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. வெல்வது யார்? வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் சருபர் காலனி பைனான்ஸ் சரவணன் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி, டேய், யாரும் விசில் அடிக்கக்கூடாது. கைதட்டக்கூடாது, கைதட்டக்கூடாது தம்பி. இதெல்லாம்.